தீபாவளி வைப் முடிஞ்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன, கல்யாணம் காது குத்தணும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாரீ தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக வீடியோ தான். வீடியோ முக்கியமாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வெறும் 630 ரூபாயிலேருந்து எக்கச்சக்கமான பட்டு saree collections, எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் இருக்குங்க. இந்த ஆஃபர் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். ஸ்டாக்கு தீர தீர அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன ஆஃபர் இருக்குது, எந்த மாதிரியான saree collections இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Sugan Spot. வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. 630 ரூபாயிலேருந்தே பட்டு saree கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து வெறும் 630 ரூபாய் saree தான். ஒவ்வொரு ஆஃபர்லையும் என்னென்ன saree இருக்குது, சாரியோட ஓவர் லுக் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிச்சிறேன். 630 ரூபாய்க்கு இந்த மாதிரி கெட்டியான பார்டரில் உங்களுக்கு saree கிடைக்குங்க. நச்சுன்னு கட்டிட்டு போய் நின்றுட்டா ஃபங்க்ஷன்ஸில் உங்களை திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒரு saree எடுக்க வந்தால் ரெண்டு சாரியை தான் அள்ளிட்டு போவீங்க. இந்த கடையில் அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது மட்டும் இல்லைங்க, மெகா ஆஃபர் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். பட்டு சாரீஸில் பிலோ 500லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் 630 தான். எந்த saree எடுத்தாலும் உங்களுக்கு 630 தான். எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லையுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு சேலை நீங்கள் 1275 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இல்லை ரெண்டு சாரியாக காம்போவாக கூட எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ் வேர் மட்டும்தாங்க. செமி பிரைடல் சாரினே சொல்லலாம். நார்மலான சின்ன சின்ன என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட மீடியம் பட்ஜெட்டில் ஒரு பட்டு saree எடுக்கணும்னா இந்த சாரீஸை தான் நோட் பண்ணி எடுப்பாங்க. ஏன்னா saree ஃபுல்லாமே உங்களுக்கு சரி ஒர்க் பார்டர் புட்டா மாதிரி வந்துடும். பார்டர் ரொம்ப திக்காக இருக்கும். ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கெலாம் நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு 4000 5000 ரூபா மதிப்புள்ள பட்டு saree மாதிரியே உங்களுக்கு வியூ கொடுக்கும். அதனால தான் இதை செமி பிரைடல் சாரின்னே சொல்கிறாங்க. சாஃப்ட்லேயும் இருக்குது, உங்களுக்கு விசிறி மடிப்பு டிசைன்ஸும் வந்துடும். கலர் காம்பினேஷன்ஸ் பார்க்குறேன். பெரிய பார்டராக வேணும்னாலும் நீங்கள் பெரிய பார்டராக எடுத்துக்கலாம், குட்டி பார்டராக வேணும்னாலும் குட்டி பார்டராக எடுத்துக்கலாம். ஒரு சில சாரீஸை மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். Saree என்ன கலரோ அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே உங்களுக்கு வந்துட்டு பல்லு அண்டு ப்ளவுஸும் வந்துடும். இப்போ இந்த பிங்க் saree எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு கான்ட்ராஸ்ட்டு ப்ளூ கலர் இல்லையா, அதில் உங்களுக்கு பல்லு பாருங்கள். உங்களுக்கு அதை ரெண்டு கலரும் சேர்ந்த மாதிரி ஒரு பர்பிள் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு சேம் 630 ரூபா காம்போ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 630 ரூபா காம்போவில் கொஞ்சம் வந்து ஃபிட்டாக கட்டுற மாதிரி saree பார்த்தோம். இப்போ பார்க்குறது soft silk saree. உங்களுக்கு ஃபேன்சி சாஃப்ட் சில்க்குன்னு இதை சொல்லுவாங்க. செம்ம கிராண்டாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்ல, ரிச்சானவங்க கட்டிட்டு வரும்போது நம்ம 10,000 5,000க்கு வாங்கியிருப்பாங்க. அதே ரேஞ்சில் அதே ஃபினிஷிங் நமக்கு 630 ரூபாயில் கிடைக்குதுன்னா வாங்காமல் விட்டுருவீங்களாங்க? Saree என்ன கலரோ கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு முந்தி அண்டு பல்லு வந்துடும். வித் டசில்ஸோட இருக்குது saree. Aged பீப்புளேருந்து எல்லாருமே நம்ம கட்டிக்கலாம். ஏன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. கலர்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் செல்ஃப் டிசைன்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, ஒவ்வொரு கலர்லையுமே செல்ஃப் டிசைன்ஸும் இருக்குது. டார்க் பார்டரும் உங்களுக்கு வந்துடும் வித் டசல்ஸோட. நான் கலர் காம்பினேஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். கீழே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா முந்தியோட டிசைன்ஸ் தான்.
பல்லு டிசைன்ஸு உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் தான். ஜரி ஒர்க் பார்டரில் தான் இருக்கும். 630 ரூபாய்க்கு செம ஒர்த்தான காம்பினேஷன்ஸில். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது 749க்குரியது தான். எந்த சேலை எடுத்தாலும் உங்களுக்கு 749 ரூபா மட்டும்தான். இதுவும் செம்ம சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சாரீ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப நைஸாக இருக்கும் உங்களுக்கு. சாரீ கட்டியிருக்கதே உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு லைட் வெயிட்டான சாரீ. அதாவது காலேஜ் கேர்ள்ஸு இல்லை ஒர்க்குக்கு போகிறவங்களாம் வந்துட்டு ரெகுலராகவே பட்டு சாரீஸ் வேர் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இது செம காம்பினேஷனாக இருக்கும். அடிக்கடி கட்டினாலும் உங்களுக்கு சாரீ கட்டியிருக்குன்ற சலிப்பு கூட தட்டாது, அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீ வந்து உங்களுக்கு பிளாக் கலர், அதுக்கு கான்ட்ராஸ்ட் ஒரு கலரில் பல்லு வந்து ப்ளவுஸ் இருக்கும். இந்த பாருங்கள், ஒவ்வொரு கலருக்கும் காமிங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி லைட் ப்ரௌன் சைடுக்கு பர்பிள் கலர்லையும், இந்த மாதிரி டார்க்குக்கு உங்களுக்கு க்ரீன் கலர் சைடுலையும் இதெல்லாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு இந்த க்ரீன்லாம். அதில் வந்துட்டு லைட்டு பிங்க் கலரில் உங்களுக்கு வந்துட்டு பல்லு வந்துடும். வித் டசில்ஸோடையே இந்த சாரியுமே வருது. கிராண்டான ஃபங்க்ஷன்ஸ் வேறக்கு இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதோட பார்டரோட திக்னஸ் காமிக்கிறே பாருங்கள். டிசைன்ஸும் பார்டரும் அவ்வளோ ஒரு திக்காக இருக்கும். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஒருத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கணுன்னாலும் தாராளமாக இந்த மாதிரி சாரீஸை எடுத்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு காம்போ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 890 ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துக்கலாம். 1450 ரூபாய்க்கு ரெண்டு சேலையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே வந்துட்டு ஒரு பீச் கலர்னு சொல்லுவோம்ல, அதாவது லைட் கலர் மாதிரி இருக்கும், கோல்டு சில்வர் ஃபினிஷிங்கில் இருக்க மாதிரியான சாரீஸ் தான் உங்களுக்கு. விசிறி மடிப்பு சாரியும் வரும், டிசிவ் சாரீ, எல்லா சாரியுமே மிக்சடாக தான் இருக்கும். இந்த ரேஞ்சில் உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே இதில் இருக்க கலர் அண்டு காம்பினேஷன் தான். ஒரு சாரியோட லுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைட் கலர் மட்டும்தான் நான் வேர் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து பேட்டர்னை சூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர், லைட் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுக்கு லைட் ஆரஞ்சு, இந்த மாதிரி ஆரஞ்சு பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் நைட் வேர் ஃபங்க்ஷன்ஸுக்கு செம சைனிங் லுக்காக இருக்கும் உங்களுக்கு. சாரீ வந்துட்டு யார் வேணாலும் கட்டலாம், லைட் கலர்லாம் அந்த அளவுக்கு இருக்கும். அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரியான ஜரி ஒர்க்கும் இருக்குது உங்களுக்கு. வயிறு ஊசி பேட்டர்ன்னு சொல்லுவோம்ல, அதுலேயே அந்த மாதிரி பேட்டர்ன்ஸும் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஆரணி பட்டு தாங்க. ஆரணி பட்டில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் இருக்குது, சேம் கலரில் செல்ஃப் டிசைன்ஸும் வர்றது இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது ஆரணி பட்டு. எது எடுத்தாலும் 850 ரூபா சாரீ தாங்க. இந்த மாதிரி சேம் கலராக இருக்கும். ப்ளவுஸும் உங்களுக்கு சாரியும் சேம் கலராக வரும். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்லேயே இருக்குது ஆரணி பட்டு. ஆரணி பட்டில் லைனர் சாரீ, புட்டா சாரீ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சில்வர் லைனர் வச்சது, கோல்டு லைனர் வச்சது, இந்த மாதிரி புட்டா இருக்குதுன்னு நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதுவுமே சாரீ கட்ட தெரியாதவங்க கூட ஈஸியாக வேர் பண்ணலாம். அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸாக வித் டசல்ஸோடு உங்களுக்கு வந்துடும். இப்போ சாரியோட ப்ளவுஸுமே இந்த மாதிரி நல்லா ப்ளைனாக இருக்கனால சிம்பிளாக ஏஜ்டு பர்சன் கூட ஈஸியாக வேர் பண்ணிக்கிடுவாங்க. காலேஜ் கேர்ள்ஸ்லாம் நீங்கள் எம்ப்ராய்டு ஒர்க்கு, ஆரி ஒர்க்குன்னு எது வேணாலும் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கட்டியிருந்தாலும் அந்த ஃப்ளீட்டிங்லாம் நகலாமல் நல்லா ஸ்டிஃபாகவே உங்களுக்கு நிற்கும். அதுக்காகவே இந்த சாரியெல்லாம் சூஸ் பண்ணுவாங்க. ஆரணி பட்டில் இருக்க கலெக்ஷன்ஸ் தான் நான் இப்போ கலர் காம்பினேஷன் காமிச்சிட்ருக்கேன், பார்த்துக்கோங்க. சேம் கலர்லேயே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நியூ ட்ரெண்டிங் பேட்டர்னும் அவைலபிளாக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர்லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே ஆரணி பட்டு தாங்க. எந்த சாரீ எடுத்தாலும் உங்களுக்கு 850 ரூபா மட்டும்தான். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தாலும் பார்டர்லேயும் உங்களுக்கு இந்த பாருங்கள், ப்ளைன் பார்டரும் இருக்கும், டிசைனர் பார்டரும் இருக்கும், இல்லை குட்டியான பார்டர் வேணாலும் இருக்கும். ஆரணி பட்டுலேயே உங்களுக்கு பார்டரே இல்லாமல் செல்ஃப் டிசைன்ஸ்லேயும் ஒரே மாதிரி சாரீ வந்துடும். எத்தனை பேருக்கு சாரீ கட்ட பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர் இருக்குது. உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து 30% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 1800 ரூபா மதிப்புள்ள சாரியை 1300 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கிறலாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்டோன் இருக்க சாரியும் இருக்குது, ஸ்டோன் இல்லாமல் சாரியும் இருக்குது. நான் ஒரு சில சாரீஸ் வியூஸ் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது கிராண்டான பட்டு சாரீ லுக்கில் தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஹெவியான பார்ட்ரு, கொஞ்சம் பார்ட்ரு நல்லா கொஞ்சம் திக்காகவே இருக்கும். இதில் நம்ம 1400 ரூபா சாரியை வெறும் 900க்கே எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு 30% டிஸ்கவுண்ட் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ரஃப்பான மாடலும் இருக்குது, இந்த மாதிரி சாஃப்ட் சில்க் மாடலும் இருக்குது. பார்ட்ரு உங்களுக்கு எவ்வளோ திக்காக இருக்குன்னு பாருங்கள். வெறும் 900 ரேஞ்சிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். அதோட பல்லு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆஃபர் பட்டு சாரீஸில் அடுத்தடுத்து அப்லோடு பண்ண போகிறோம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.